நாலு நாலு
சரி, இதை காட்டு, இங்கே காட்டு.
தூக்கி தூக்கி ஆ படுத்த படுத்த.
ஊக்கு ஊக்கடுங்க.
ఇది రా కింద మూడుకు వన్ పోయిచ్చే.
இல்ல ரெண்டு ரெண்டு எடுக்கு.
ரெண்டா மூணா? மூணு மூணு.
మూడు మూడు మూనా నాలుగు నాలుగు. కమ్ముకోయిటువే కమ్ముకోయిటువే
மரிச்சுரியா இல்ல நாலு அஞ்சு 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 அஞ்சு.
కమ్ముకు వన్
சைஸா இருக்கா?
కమ్ముకోయిటువే. ఐదు కమ్ములకి ఐదు,
அவ்வளவு தூண்டி தான் பிடிச்சிருக்கு.
ஏ இங்க காட்டு, இங்க காட்டு.
ఐదు కమ్ములకి ఐదు.
மாப்பு
ఇప్పుడే కట్టలేదు, ఇప్పుడే కట్టు చేశాను.
கப்பல் கேப்டன் கலைங்க. ஏய் மூஞ்ச மறைக்கலாம்.
ఇక్కడికి సైజ్ అన్నా.
சாயங்காலம் புரியல வந்தோம்.
ஆமா பொறிச்சு. அதான் அந்த இது மொத்தம் மாப்பா. ஏய் பரவாயில்ல, புடிதான் Katta. ஆ போடு போடு. இது என்னது? எனக்கு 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 இந்த சோருக்கு இந்த இழுக இருக்கு. அப்பா என்ன வாங்குவாங்க?
ஹாய் மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம vanga kadal meenavan சேனல் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து கடலுக்கு வந்து வலை வைக்க ஓடி வரும்போது வந்து ஆந்திராக்காரங்க நம்ம boat டில் வந்து நிறைய பேர் வந்ததுனால வந்து அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து தூண்டி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் தான் வந்து சூற மீன் அடுத்தடுத்து வந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வலை இழக்க போகிறோம். வலை இலக்கிட்டு வந்து அதில் வந்து சூற மீன் கூட்டத்தை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளால் தூக்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து சூற மீன் கூட்டம் வந்து ஒரு ஒரு வலையில் வந்து அடிச்சிருக்கு. அதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பன்னி கோலான்னு சொல்லக்கூடிய ஒரு கோலா மீன் வரப்போது நம்ம வலையை வந்து இலக்க போகிறோம். இலக்கிட்டு வந்து என்னென்ன மீன் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். வாங்க மக்களே போகலாம். இது வந்து நம்ம வந்து வலை வந்து ஃபுல்லாக அவ்வளோ வலையும் வந்து ஒரே இடத்துல வந்து அப்படியே லைனாக இலக்கிட்டு போக மாட்டோம்.
சரி ஆஃப் பண்ண போறேன்.
அதாவது ஒரு குறிப்பிட்ட வலையை இலக்கிட்டு வந்து கொடி போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஒன் மினிட் ஆயிட்டு.
அப்படி தான் நம்ம வந்து வலையை இலக்கிட்டு இருக்கோம். வலை எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம போட்டு வந்து முன்னால் போய்கிட்டே இருக்கும். வலையை வந்து இலக்கிட்டே இருப்போம். இது வந்து இந்த போயா சின்ன சின்ன போயா போடுறோமா, அதுவும் ஒரு மிதப்பு தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய போயாவும் போட்டு போடுவோம்.
இல்ல கம்பு போட யார் வரா? ஓடியா ஓடியா. வலையை இழைக்க முடிக்க போறோம். இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு வேற கம்பு. பொறு பொறுக்கு அங்கே பொறுக்கட்டும், அங்கே பொறுக்கும் போடுங்க.
ஆ வலை இலக்கியாச்சு. நீ எப்படி வச்சுக்க மூஞ்சியை காட்டிக்கணே. ஆ தாத்தா முகம். ஆ சூப்பர். ஆ அப்படித்தான். ஆ சூப்பர். எல்லாம் இலக்கியாச்சு. எவ்வளோ இலக்கியாச்சு. இதான் ரேடர் கம்பு. அதுங்க போடு. இதைத்தான் நாங்கள் வலையா எல்லாத்தையும் கண்டுபிடிப்போம். இந்த ரேடரு தான்.
ஒரு கட்டாப்புன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வலை, ஒரு கட்டாப்பு வலை வந்து இலக்கி முடிச்சிருக்கோம். அடுத்த வலை வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம பிடிச்சோம்ல சூற மீன், அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னெல்லாம் சொல்லிட்டு வீடியோவுக்கு வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம மாஸ்டர் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்புலன்னா முட்டை பொரிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அந்த முட்டை பொரிச்சதை வந்து உங்களுக்கு காட்டுறேன், எப்படி பொரிச்சிக்கிட்டு இருக்காப்புலன்னு பாருங்கள்.
என்ன சார் வச்சிருக்கீங்க?
இங்கே வந்து வலை இலக்கிட்டு வந்து எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆம்லேட்
அந்த டைம் தான் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக இருப்போம். அந்த டைம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து வலை இலக்கி இருக்கிற டைம்லேயே வந்து இந்த முட்டை பொரியல், அடுத்து குழம்பு, என்ன குழம்பு வைக்க போகிறோமோ அந்த குழம்பு எல்லாமே வந்து அதுக்கான வேலைகள் வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும்.
கம்பு ஒரு ஒரு
வலையை பார்த்திங்கன்னா அந்த சைடு வலை வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோதான் மக்களே, இதோட நம்ம வந்து வலையை இலக்கி முடிக்க போகிறோம். இலக்கி முடிக்கும் கரெக்டாக மழை வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை பாருங்கள்.
மலை மலை மீனை பிரட்டி விட்டார்.
மக்களை, இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன மீன்னா நம்ம தூண்டிலில் பிடிச்சோம் பார்த்தீங்களா சூற மீன், அதைத்தான் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொரிச்சிட்டு வந்து என்ன குழம்பு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன்.
முக்கம் மழை உழுது மழை உழுது மழை கண்ணாடி பல்லில்லாத கிழவனுக்கு டபுள் பொண்டாட்டி. மழை உழுது பாருங்க பாருங்க பாருங்க, மழை உழுது பாருங்க, மழை உழுது மழை உழுது மழை உழுது மழை மழை உழுது பாருங்கோ பாருங்கோ, எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கோ. இதுதான் எங்கள் வாழ்க்கை, முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும். இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கடல் நீர் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீர் ஒலிக்க வைத்தாய். கடல் சாம்பார் ரெடி.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கடலில் விட்ட வலையை வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். வலையை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். என்னென்ன மீன்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா தொடர்ந்து பார்ப்போம். வாங்க மக்களே.
ஆ மரியே மாதாவே மாதாவே காவல்.
மீன் எப்படி
அங்க அங்க அங்க
மாலை
இது அவ்வளவு உருண்டு உருண்டு போதுல.
அப்படியே மேல மேல
சாப்பாடு இருக்கு. அதுக்கு அங்க அணிட்டு பழச்சுனா
ஆமா, ஆமா.
இன்னும் கொண்டு போதும் போதும் போதும். தொட்டில கிடந்துக்கிட்டு
இன்னும் அலைய கிளப்பிடுறாங்க.
இங்கிட்டு கொண்டு வாயில மரம், இங்கிட்டு கொண்டு வாயில, இங்கிட்டு கொண்டு வா. இன்னும் போங்க, டக்குனு முன்ன வாங்க. இன்னும் கரண்ட் போங்க.
முன்னாடி அலைய பிடிச்ச
இன்னும் நடக்கணுமே.
நீ தெளிவா தெரியுதா? பயப்படாத.
இல்ல மீன் சொல்றேன்.
தெரியாதா?
பிடிக்காதே, ஏன் மீன் பிடிங்க, வாட்ச் போச்சு.
போனேன் போனேன் அங்கிட்டு போய் பிடிச்சல வீடியோல தெரியுது.
ஏன் மீன் பிடிங்க.
நான் நான் நான்
இதான் எங்க boat டிரைவரு.
மணியே
ஆ.
மாடே காவல்.
மீன்
அவனுக்கு வந்தான்.
கீழே அப்படியே பிடிக்க குனிஞ்சு குனிஞ்சு.
ஒரு சைடு கிளப்பினே, ரெண்டு சைடு ரொம்ப வேட்டி கொடுக்கும்ல, ஒரு சைடு வேட்டி கொடுக்கும்.
நீ ரெண்டு சைடு கலப்பிடணும், ஒரு சைடு கலப்பிடணும்.
அந்த சைடு வாங்க, அந்த சைடு வாங்க.
நிப்பாடி வாங்கினா கூட்டுறதுக்கு வேலை முடிஞ்சு.
மழை வச்சுலாமா?
ம், ஆஃப் பண்ணிடவா? இப்போ தான் நல்லா இருக்கு.
இந்த மாலையில
இந்த தொட்டு
பிடிக்கல
கீழே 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 அடிச்சு பிடிக்க அப்படின்னா.
அப்படி காவலன் எப்படி
அப்படியே ஆயிட்டு
வேட்டி கொடுக்கும். அங்க கிளப்பினா இங்கிட்ட தான் வேட்டி கொடுக்கும். கிளம்பிட்டுல கிளப்பினா இல்லை பிரச்சனை மொத்தமா நடக்கு. இதை மட்டும் பிடிச்சா கிளம்பிக்கல.
கீழே அங்கே கீழே மேலே மேலே
ஆ கிளம்பிட்டாங்க. அங்கே போக பேசாம போ. அதே அந்த நம்ம அம்மா நான் காலையில் ஐயோ மாறே காவல்.
மாலை
போனா
இங்க தூக்கி தூக்கிலுங்க. தூக்கிட்டே போகணும். பைய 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 இல்ல மீன் அவன் பேர்.
மீன் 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 ஏய் ராகுல் ராஜ் ராகுல் ராஜ் ராகுல் அது ரைட் ராகுல் போட்டு காட்டு. சரி இதை காட்டு, இங்கே காட்டு.
அப்படி அப்படி
பப்பா இங்க காட்டு.
ஏய் பைய பார்த்து கைக்கணும்.
பாப்பண்டை போ. ஆப்பண்டை.
கிளப்பு கிளப்பு பண்ணிக்கலாம். அந்த கிடக்கு கப்பல் போய்கிறது. அந்த மீன் கிடக்கு, மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. ஏ என்ன கட்டப்பா கொஞ்சம் ரிவர்ஸ் வரும். கட்டப்பா கொஞ்சம் ரிவர்ஸ் வரும். வீடியோ தலை இடுக்கி. என்னது நல்லா தருதாடே, எடுக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இந்த மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. பாருங்க மக்களே, பாருங்க.
వాళ్ళ సైడ్ లేట్ వాళ్ళ
ஆ வரைய படத்தை வந்துடுவேண்ணா அப்படின்னு இருக்குண்ணா.
వాళ్ళ Katta பாரு.
வரையாட்டு படத்தை வந்துடுவேன். செல்லோட கடலில் செல்லோட கடலில் வரும் உங்களுக்கு. பாருங்க மக்களே, பாருங்க. மீன் வந்தா மேந்து கிடக்கு.
லைட் போட்டு
ஒரு ஒரு குருவி மக்களே பாத்துக்கோங்க.
லைட்டு
லைட் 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 பண்ணி லைட் பண்ணி லைட் பண்ணி
ஆ சிறுசா இருக்கு. ஆ சிறுசாண்ணா. ஏ மீனே மீனே மீனே, தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. ஆ தூக்கு தூக்கு தூக்கிடலாம் தூக்கு. எங்கிட்டோ இல்லங்கிட்டோ என்ன அங்கே நிற்கும். தூக்கு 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 தூக்கு.
பெருத்த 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 பெருத்து வாங்க பெருத்து வாங்க.
எனக்குறானே எனக்குறானே ஏ எனக்குறானே
மீன் கட்டும்.
எனக்குறானே கோயினால பாடு போதா குக்கு குக்கு நாக்கு போன
ஏய் முன்ன போனா
இப்படி குனிஞ்சு வாழை பிடிச்சி கிளப்புங்கிறாங்கண்ணே. கட்டப்பா பிறத்து போகிறோம் போகிறோம். பிடி சாம்போம் பிடி வாழை வாழை பிடிக்கல வாழை பிடி குனிஞ்சு. ஆ பிடி வாழை ஏழை குனிய முடிக்க. வாழை வாழு வாழு கம்படி கம்ப. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். தூக்கு தூக்கு. ஆ படுத்த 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 கொண்டா.
చూడు గుద్దారు.
பால்
ஆ வரட்டும் வரட்டும்.
நாய இல்லை இந்த சொல்ற விஷயம்.
చూడు
ஏ தட்டும் கட்டப்பா. இல்லை இழுங்க என்னத்தை பாக்கிய.
పండుగల పండుగల சப்பிಗೆ சப்பிಗೆ சப்பிಗೆ. ஏ அங்க பாரு, அங்க பாரு, நம்ம வீடியோ கோட். ஏ நமக்கு ஒன் சொல்லிட்டாரு இங்க
இந்த தூக்கிட்டு உனக்கு எடுப்போம்.
இல்ல
இரு இரு, இந்த தூக்கி விட்டு.
இல்ல இல்ல இல்ல. ஹாய் கைஸ், ஐயோ நோம் பந்து கோலா.
ஏய் இழு, ஏய் இழு, ஏய் வா வா படகு மேல இப்படி இழுடா.
தண்ணியில போடு, தண்ணியில போடு.
ஏ தண்ணியில் போட வேண்டிய இழு இழுல இல்லை இல்லை இப்படி தண்ணியில் போடணுமா? ஆ தாத்தா சூப்பர். சரி க கட்டப்பா ஆபரேஷன் பண்ணலாம்.
மக்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மழை வேறு வர ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த மழையை தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். மழை எப்படி வருதுன்னு பாருங்கள். மழை எந்த மழை வெயில் புயல் என்ன வந்தாலும் வலையை கடலில் விட்டு வலையை வாங்கி தான் ஆகணும். அதனால் நம்ம வலை வாங்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நேரத்தில் வந்து வலை வாங்கி முடிச்சிருவோம் மக்களே. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. உங்களிடம் வந்து விடைபெறுவது வங்கக்கடல் மீனவன். Thanks.